GnaniBirundavanar திருவடிகள் சரணம். ஐயா, என் பேர் கார்த்திகேயன். நான் சென்னையிலேருந்து வரேன். 4வது முறையாக இந்த கோத்தகிரி ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஒவ்வொரு வகுப்புலையும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிறைய முன்னேற்றங்கள், நிறைய தெளிவு, உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய முன்னேற்றங்கள் கிடச்சிருக்கு. இந்த வட்டம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், சின்னது தான், பட் அதை பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். வரும்போது எனக்கு உடம்பு கொஞ்சம் வயிறு உப்பசலாக இருந்துச்சு, சரியாக டைஜஷன் இஷ்யூ இருந்தது. பட் இங்கே வந்தோம், முதல் நாள் இந்த டெம்பரேச்சருக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. பட் அந்த இடத்துலையே எனக்கு அந்த குறை நிவர்த்தியாச்சு. இதில் எப்படி சொல்கிறதுனா, இந்த அற்புதம் நமக்கு என்ன தேவைன்றது நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம குருநாதர் நமக்கு அதை கொடுத்துட்றாங்க. அது ரொம்ப பெரிய அற்புதமான விஷயமா இருக்குது. நான் இதை பற்றி தெரியப்படுத்த கூட இல்லை, ஆனால் எனக்கு அந்த குறை அங்கே நிவர்த்தியாச்சு. இது ரொம்ப பெரிய அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய டைம் நடந்துகிட்டே இருக்குது. பட் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் ரொம்பவே ஹைலைட்டாக இருந்தது. குருநாதருக்கு நன்றி.
ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அதுக்கு உண்டான டெடிகேஷன். சிவபெருமானை பார்க்கணுன்னா சிவபெருமான் எவ்வளோ பெரிய நபர், அவரை தேடி எங்கெங்கோ ஓடி ஓடி எத்தனை மகான்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நிலையை அடைஞ்சாங்க. அவங்க அடக்கமாக இருக்கிற ஜீவசமாதிக்கு போகும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு உருக்கம் இருக்கணும். இங்கே சுத்தம் இருக்கணும், பயம் இருக்கணும், பக்தி இருக்கணும். அப்போ தான் ஓ நம்ம புள்ள வரான் அப்படின்னு அவங்க அருள் புரிவாங்க. அந்த அருள் புரிகிறது எப்படி தெரியுங்கன்னா, அங்கே எல்லா கேட்டும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே வந்து உங்கள் வீடு மாதிரி, நீங்கள் புதுசாக அந்த இடத்துக்கு போனாலும் உங்கள் வீடு மாதிரி அங்கே உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். இல்லைன்னா நீங்கள் போன உடனே கேட்டாக போடுவான், ஸ்க்ரீனை போடுவான். அப்போ தான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு. அப்போ எல்லா இடத்துலையுமே இது நடக்கும். இந்த உருக்கம், மன வைராக்கியம் இதெல்லாம் மேற்கொள்ளும்.
இதெல்லாம் இல்லாமல் நான் உடனே குபேர மந்திரம் சொல்லிட்டேன், நான் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் மந்திரம் சொல்லிட்டேன், எனக்கு என்ன பொருள் வரல, நான் என்ன செய்யறது? வராது. இந்த மந்திரத்தில் என்ன, நேற்று குபேர மந்திரம் சொன்னோம், அதில் என்ன இருந்துச்சு? ஐயா குபேரா, நீயே வைணவத்தை சேர்ந்தவர், நீயே தன தானியத்தின் அதிபதியாக இருப்பவர், அந்த தன தானியத்தை பரிபூர்ணமாக எனக்கு கொடு. அவ்வளோதானே இருந்துச்சு. இப்படி கேட்குறீங்க. இதை வந்து எப்படி கேட்கணும்? பிச்சை தான் எடுக்கணும். இதே குபேரனை உங்களோட நண்பனாக்குனீங்கன்னா தோளில் கைப்பட்டு எப்பா நீ தான் வச்சிருக்கிய கொடுப்பான்னு கேட்கலாம். நம்மளுக்கு நண்பனாக்குன்னா என்ன? அந்த தேவர்கள் தெய்வங்கள்லாம் பரிசுத்தமானவர்கள், பரிசுத்த ஒளியானவர்கள். அப்போ நமக்குள்ளார பரிசுத்தமான அவங்க நம்மளுக்கு நண்பராவாங்க. ஒரு மந்திரம் சொல்லிவிட்டோங்கிறதுனால மட்டும் நடக்காது. இதனால்தான் சிவவாக்கியர் தெளிவாக சொல்லியிருப்பார், 100 கோடி ஆகமங்கள், 100 கோடி மந்திரங்கள், 100 கோடி நாளாமருந்து ஓதிடில் என் பையன். ஏன்னா உன்னோட உள்ளத்தில் உருக்கமும் உன்கிட்ட ஒரு பணிவும் வந்தாதான் ஒரு மந்திரம் சித்தியாகும். இல்லைன்னா மந்திரம் சித்தி ஆகாது, விரயமாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும் அந்த நேரம். ஏன் அந்த ஃபாஸ்டிங் இருக்க சொன்னேன்னா, ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா தான், இந்த வயிற்றுல போடுறதை நிறுத்துனீங்கன்னா தான் சிந்தனை ஒடுங்கும். சதா சர்வகாலம் சோத்தை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஒடுங்காது. எல்லாம் சொல்கிறான், எல்லா ஆன்மீக வழிபாடெல்லாம் எல்லாம் முடிச்சிச்சுன்னா அந்த அன்னதானம் போடணும், இந்த அன்னதானம் போட்டால் தான் புண்ணியம். என்ன புண்ணியம்? காலையிலேருந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கான். காலையிலேருந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கிறவன் நீட்டாக ஒரே ஒரு டம்ளர் தண்ணியோ இல்லை ஒரு பாலோ குடிச்சிட்டா போதும். காலையிலேருந்து வாதப்பித்த ஸ்லேத்துமத்தோட நிலைகள்லாம் மாறி இருக்கும். உடனே சாப்பாடை போட்டு அடித்து குழச்சி சாப்பிட்டோன்னா உடம்பு தான் வீணாக போகும். எவ்வளோ எவ்வளோ நம்மளோட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு ஹிந்து மதமாக அது பின்பற்றப்படுகின்றது. 6 சமயமாக இருந்த அறுசமய வழிபாட்டிலே வருஷத்துக்கு ஒரு 365 நாள்னா ஏறக்குறைய 250 நாள் விரதம் தான் இருக்கு. வெறும் உங்களை வெறும் 100 நாள் தான், 3 மாதம் தான் சாப்பிட சொல்கிறான். ஏற்கனவே 3 மாதம் 4 மாதம் சாப்பிடுங்கிறாங்க. பாக்கி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலம் நீ ஒருவேளை உணவு, அதாவது சாயந்தரம் விரதத்தை முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு உணவு சாப்பிடுங்கிற மாதிரி தான் நம்மளோட சாஸ்திரம் சம்பிரதாயம் வகுக்கப்பட்டிருக்கு. யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. நபிகள் நாயகம் சொல்லிய வழிபாடு நெறியில, சன்மார்க்க நெறியில, இஸ்லாமிய நெறியில தெளிவாக சொன்னார், ஒரு மாதம் லங்கனம் போடு, கட்டு வைத்த நோம்புருன்னார். நோன்பு நாட்கள்ல எந்த வேலையிலும் ஈடுபடாதன்னார். இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லலை அவர். இறை சிந்தனையில இரு, அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவன் சிந்தனையிலே இரு, ரெஸ்ட் எடு, வேலை பார்க்காது, இரு, நோன்புரு அப்படின்னு சொன்னார். இறை சிந்தனைக்காக ஒதுக்கப்பட்ட மாதம் ரமலான் மாதம்னாரு.
இதே நம்ம கிறிஸ்தவத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்டர் பண்டிகை, இந்த தவ காலங்கள்னு அவங்களுக்கும் இருக்குது, அவங்களும் நோன்பு இருக்காங்க. இப்போ எல்லா மதத்துலேயுமே இந்த நோன்பு இருக்கிறது. வயிற்றுல சாப்பாடு போடுறத கட்டை தான் சொன்னான். இல்லாத ஏழைகளுக்கு கொடுங்கன்னாங்க. யார் இல்லாத ஏழைகள்? உண்மையாவே அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடியவர்கள். அடுத்த வேலைக்கு ஒன்றுமே இல்லைங்க, ஏன்னா ஒரு வேளை சாப்பாடு போய் கொடு, அது தர்மம். அவங்க போதித்த காலங்கள்லாம் எப்பன்னு பாருங்க, 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டு காலங்கள் அது, இந்த போதனை வந்த காலங்கள். இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சே உங்களோட சிறு வயதில் பார்த்துருக்கலாம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களாம் பார்த்துருந்துருக்கலாம். வறுமை இருந்துச்சு, தமிழ்நாட்டிலேயே வறுமை இருந்துச்சு. அப்போ சாப்பாட்டுக்கு போய் பக்கத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்து நெல்லுக்கு வேலை பார்த்தவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சே இருக்காங்க. இப்போ ஒரு 20 ஆண்டு காலமாக அப்படி ஒரு பஞ்சம் இருக்கிற மாதிரி தெரில. ஆஃப்டர் இந்த 2000த்திற்கு அப்புறமே இப்போலாம் வந்து கூலி வேலை பார்க்குறவங்களோட ரேஷியோவே குறைஞ்சி போச்சு. இன்றைக்கெல்லாம் மிஷின் தான் வந்து நாற்று நடுது, இன்றைக்கி மிஷின் தான் வந்து அறுவடை பண்ணுது. அந்த லெவலுக்கு வந்து போயிடுச்சு. வேலைக்கே ஆள் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் இருக்குப்பா. இன்றைக்கும் போய் நான் வந்து தெய்வ வழிபாடு முடிச்சிட்டேன், நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படி இல்லை. தேய்பிரை அஷ்டமியில் பைரவருக்கு வழிபாடு பண்ணிட்டு நான் நாய்க்கு சாப்பாடு போட்டே ஆகணும்னு தெரு தெருவா இவன் நாயா அலையிறான். உன்னுடைய உருக்கமும் உன்னுடைய பக்தியும் உண்மையானதா இருந்துச்சுன்னா நீங்க பைரவரை பூஜை பண்ணி முடிச்சதும் ஒரு நாய் உங்களை தேடி வரும். நீங்க நாய் மாதிரி தெருவெங்க அலைய வேணாம். பைரவ அனுகிரகம் பொருந்திய அஷ்ட அம்சங்கள் பொருந்திய ஒரு நாய் உங்களை தேடி வரும். அந்த நாய் நாயோட பண்பு இல்லாம தெய்வ குணம் பொருந்திய பண்புடன் வரும். அந்த நாய்க்கு உங்க கையால நீங்க படைச்சா அது வந்து அமிர்தம், அது பைரவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு நினைச்சுக்கலாம். இதெல்லாம் நடந்திருக்குங்க. இங்க கும்பகோணத்துல பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இப்போ சமீபத்தில் வாழ்ந்தவங்க தான், ரொம்ப ரொம்ப வருஷம்லாம் இல்லை, ஒரு 100 வருஷம் அவ்வளோதான் வாழ்ந்தவங்க. மகாமக குளத்தில் வந்து 100 இலை வாழை இலை போடுவார். இப்போ ஒரு நாய் வந்து கூப்பிடுவாராம், வருமா, அது கழுத்தில் ஒரு சீட்டு கட்டி தொங்க விட்டுருவார். அந்த நாய் போய் எல்லா தெருவுக்கும் ஓடி வரும். அந்த நாயை எந்த நாயும் குலைக்காது. எல்லா நாயையும் அது மீட் பண்ணிட்டு அந்த நாய் வந்துடும்.
நல்லா தளவால இலை போட்டு நல்ல படையல் எல்லாம் போட்டதும் நூற்றுக்கணக்கான நாய்கள் வந்து அந்த இலைக்கு முன்னாடி அமருமா. எந்த நாயும் குலைக்காது. இப்போல்லாம் நம்ம நேரில் பார்க்கலாம், ஒரு தெருவை விட்டு இன்னொரு தெரு, இந்த தெரு நாய் போச்சுன்னா 10 நாய்ங்க சுற்றி குலைச்சி கடிச்சிடும். ஆனால் நூற்றுக்கணக்கான நாய்கள் வந்து உட்காருது. ஒரு பெரிய படையல் ஒன்று போட்டிருப்பார், அதில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு நாய் வந்து உட்காரும். அந்த நாய் எங்கேருந்து வந்துச்சு, எந்த தெரு நாய், அதை அவரும் காட்டிக்கிறது இல்லை. அப்போ அவர் எல்லா நாய்களுக்கும் பைரவ வாகனங்களுக்கும் தீபாரதனை காட்டி வழிபாடு பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னதும் மனுஷங்க மாதிரியே அழகாக நீட்டாகுங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னதும் அதுங்கெல்லாம் எந்த ஒரு குலைக்கலும் குலைக்காமல் திருப்பி அது எல்லைக்கு போனதுக்கு அப்புறம்தான் அதுங்க அதோட நாய் பண்புக்கு வந்திருக்கு. இப்படிலாம் பைரவ சித்திங்கிறது வந்து செஞ்சு காட்டியிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் இந்த ரோட்டில் இருக்கிற தெரு நாய் சொறி நாயெல்லாம் பைரவர்னு சொல்லிவிட்டு அதுக்கு போய் நான் ரொட்டி போடுறேன் பிஸ்கட்டு போடுறேன்னு நிற்கிறீங்க. இதெல்லாம் பைரவ சக்தி கிடையாது. அது ஒரு நாய், அவ்வளோதான். எல்லா நாகமும் ஆதிசேஷன் ஆகிட முடியாது. ரோட்டில் நம்ம பார்க்குறோம், என்ன எல்லா நாகத்தையுமா கையெடுத்து கும்பிட்றோம்? இல்லை, அது பாம்பு புத்தில் இருந்து அது ஒரு நல்ல நாகமாக, சக்தி வாய்ந்த நாகமாக இருந்தால்தான் அதுக்கு பவர். இப்போ அந்த மாதிரி எல்லா நாயும் பைரவரோட வாகனம் அல்ல. நாய் என்பது இறைவன் படைத்த படைப்பில் ஒரு படைப்பு. அதில் நல்ல தேவகணம் பொருந்திய அம்சம் நிறைந்த நாயும் படைக்கப்பட்டிருக்கு. அந்த நாய் தான் பைரவரோட அனுக்கிரகத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உண்டான நபராக இருக்குது. சொர்ணாகர்ஷண பைரவ வழிபாட்டில் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே விஷயம், உங்களை தேடி நாய் வருதா, அந்த நாய் நீங்கள் வளர்த்த நாயாகவோ அல்லது நீங்கள் தினசரி ரொட்டி போடுற நாயாகவோ இருக்கக்கூடாது. உங்கள் தெருவில் நீங்கள் டெய்லி ஒரு 4 நாய்க்கு புற வாங்கி போட்டிருப்பீங்க. அது நீங்கள் போகிற நேரம்லாம் வாலாட்டிட்டு வரும். அது நன்றி கடனுக்காக. இப்போ உடனே நான்லாம் பைரவ சித்தி அடைஞ்சிட்டாங்க, நான்லாம் போனாலே 10 நாய் என்னை சுற்றிக்க. நீ புற வாங்கி போடாமல் இரு மகனே, நீ புறைய வாங்கி போடாமல் நீ போயிட்டு வந்துக்கிட்டு இரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கவ்விடும். அப்போ நம்மளோட அந்த பவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இதுதான் வழி. புரியுதா? அதனால் சொர்ணாகர்ஷண பைரவரை பிடிப்பது என்பது இவ்வளோ சிரத்தை வேணும். சிவபெருமானின் ஒரு அம்சம்.
ஸோ ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா இந்த குபேர மந்திரத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு சால சிறந்தது. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மட்டும் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யுங்கள். அதற்கு விரதம் இருங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இதற்கப்புறம் அடுத்த நிகழ்வு நம்ம சந்திக்கும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய மகாலட்சுமியை வந்து கொடுக்கணும்னு உத்தரவு. இந்த நிகழ்ச்சியில் இல்லை, அடுத்த நிகழ்ச்சியில் இந்த அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வரணும். ஏன்னா வெறுமனே தனலக்ஷ்மி மட்டும் இருந்து இங்கே பிரயோஜனம் இல்லை. நம்மளுக்கு வந்து தன தானிய வீர இந்த மாதிரி 8 லக்ஷ்மி இருக்காங்க. 8 லக்ஷ்மியும் நமக்குள்ளார வேணும். அஷ்டத்திக்குக்கும் 8 லக்ஷ்மி இருந்தால் தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அப்போது அந்த ஒரு விஷயமும் நம்ம அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இன்றைக்கி சொர்ணாகர்ஷண பைரவரோட தியானத்திற்கு போவோம். எல்லாமல்ல அருட்பெரும் ஜோதியாம் ஏக ஜோதி இறைவனே, உமது திருவடிகளை வணங்குகின்றோம். குருநாதா போகரப்பா, உமது திருவடிகளை வணங்குகின்றோம். சர்வலோக சித்தர்களே, உமது திருவடிகளை வணங்குகின்றோம். சர்வலோக தெய்வங்களே, உங்களது திருவடிகளை வணங்குகின்றோம். லோக சர்க்குருநாதா, உங்களது திருவடிகளை வணங்குகின்றோம். இந்த அற்புதமான தருணத்தில் சொர்ணாகர்ஷண பைரவ தியானத்தை எங்களுக்கு அருளி சொர்ணாகர்ஷண பைரவரின் அருளை முழுமையாக பெற்றுத்தந்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் எங்களது பரிபூரண ஆத்மார்த்தமான நமஸ்காரங்கள். இறைவா, இந்த அற்புத தருணத்தை எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி கண்களை திறந்து கொள்ளுங்கள். பரிபூரணம். அற்புதமான ஒரு தியானம். சொர்ணாகர்ஷண பைரவரோட அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. இந்த அற்புதமான ஒரு மலர்ச்சியை நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை சிறப்பாகும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அனைத்திற்கும் இது பலனளிக்கும். இந்த சொர்ணாகர்ஷண பைரவரோட விஷயம் ஆபத்தையும் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களையும் நீக்கி கொடுப்பாரு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தர்திரியங்கள், நம்மளை பிடிச்ச முன்ஜென்ம இகஜென்ம தத்திரியங்களெல்லாம் விலக்கி கொடுப்பாரு. நல்ல அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு அள்ளி கொடுப்பார். அந்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்களாம் தியானம் நல்லது. சித்தர்கள் வாழி, சிவம் வாழி, முனி தேவர்கள் வாழி, பக்தர்கள் வாழி, பதம் வாழி என ஈன்ற எம் குருநாதர் போகர் அப்பா வாழி. இங்கு வந்திருக்கும் நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழி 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 என்று சொல்லி இந்த காலை நிகழ்வினை நிறைவு செய்கின்றேன். பரிபூரணம்.
Gnani Brindavan, Gnani Brindavan, Gnani Brindavan, Gnani Brindavan.